அப்போது அக்கா கூட ஆடிஷன் பார்க்க துணையாக போயிருந்த இந்த தங்கையை பார்த்தார் டைரக்டர். நீ நடிக்கிறியா என்று கேட்டுவிட்டு அவர்களுடைய அம்மாவிடமும் இந்த பொண்ணை நடிக்க வைக்கட்டுமா என்று கேட்டிருக்கிறார். அம்மாவும் சந்தோஷமாக சம்மதித்திருக்கிறார். அப்படித்தான் அந்த படத்தில் இவர் தமிழில் அறிமுகமானார். பொதுவாக தன் படத்தில் கமிட் ஆகும் கதாநாயகியின் கூச்சம் போக்குவது அந்த டைரக்டருக்கு டைரக்டருக்கு தெரிந்த கலை. அப்படித்தான் இந்த நடிகையின் கூச்சமும் அவர் போக்கியிருக்கிறார். ஆனால் அந்த படத்தில் இவருக்கு ஜோடியாக அறிமுகமான அந்த கதாநாயகனுக்கு இந்த நடிகையுடன் காதல் காட்சிகளில் நடிப்பதில் ரொம்ப தயக்கம் இருந்திருக்கிறது. ஏன்னா அவருக்கு அது முதல் படம் என்பதால் ரொம்ப நெளிந்திருக்கிறார், சொதப்பி இருக்கிறார், திரும்ப திரும்ப ரீடேக்ஸ் வாங்கியிருக்கிறார். தமிழ் சினிமாவை நெருக்கமாக அறிந்து வைத்திருக்கிற நபர்களிடமிருந்து கிடைத்த செய்தி இது. அந்த நேட்டிவிட்டி டைரக்டரின் படத்தில் அந்த ஹீரோயின் ரோலுக்கு முதலில் அக்கா நடிகைக்குத்தான் ஆடிஷன் வைக்கப்பட்டது. ஆனால் அக்கா நடிகையின் முகத்தில் மலையாள கலை தெரிகிறது, அது தமிழ் நேட்டிவிட்டியை பாதிக்கும் என்பதால் அக்கா நடிகையை டைரக்டர் ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். thiraikoothu channel நேயர்களே, நான் பல சேனல்லையும் கொடுக்குற பேட்டிகளை நீங்கள் பார்க்க வசதியாக என்னுடைய ட்விட்டர், அதாவது X I D vithagan eight six zero four five நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். முந்தைய தலைமுறையில் முன்னணி கதாநாயகியாக விளங்கிய அந்த தங்கை நடிகையை பற்றி இன்னைக்கு கண்டென்ட்.
சில கசமுசாக்களை பற்றி சொல்லும்போது, சில கசமுசா செய்திகளை பற்றி சொல்லும்போது பட்டவர்தனமாக பெயர்களை சொல்ல முடியாது, பட்டும் படாமலும் தான் சொல்ல முடியும். இது நாம் புதுசாக கண்டுபிடிச்ச விஷயம் கிடையாது. காலா காலமாக தமிழ் பத்திரிகை துறையில் இருக்கிற விஷயந்தான். குமுதம், ஆனந்த விகடன், தினத்தந்தி, தினமலர் போன்ற பல்வேறு பிரபல பத்திரிகைகளிலும் இது நடைமுறையாக இருந்து வந்திருக்கிறது, இப்போவும் இருக்கிறது. இதுக்கு கிசுகிசு மொழி, அதாவது காசிப் லாங்குவேஜ் என்றே ஒரு பெயர் இருக்குது. அப்படித்தான் இந்த கண்டென்ட்டையும் என்னால் சொல்ல முடியும். தமிழ் சினிமாவை நெருக்கமாக அறிந்து வைத்திருக்கிற நபர்களிடமிருந்து கிடைத்த செய்தி இது. அந்த நேட்டிவிட்டி டைரக்டரின் படத்தில் அந்த ஹீரோயின் ரோலுக்கு முதலில் அக்கா நடிகைக்குத்தான் ஆடிஷன் வைக்கப்பட்டது. ஆனால் அக்கா நடிகையின் முகத்தில் மலையாள கலை தெரிகிறது, அது தமிழ் நேட்டிவிட்டியை பாதிக்கும் என்பதால் அக்கா நடிகையை டைரக்டர் ரிஜெக்ட் பண்ணிட்டார். அப்போது அக்கா கூட ஆடிஷன் பார்க்க துணையாக போயிருந்த இந்த தங்கையை பார்த்தார் டைரக்டர். நீ நடிக்கிறியா என்று கேட்டுவிட்டு அவர்களுடைய அம்மாவிடமும் இந்த பொண்ணை நடிக்க வைக்கட்டுமா என்று கேட்டிருக்கிறார். அம்மாவும் சந்தோஷமாக சம்மதித்திருக்கிறார். அப்படித்தான் அந்த படத்தில் இவர் தமிழில் அறிமுகமானார். பொதுவாக தன் படத்தில் கமிட் ஆகும் கதாநாயகியின் கூச்சம் போக்குவது அந்த டைரக்டருக்கு டைரக்டருக்கு தெரிந்த கலை. அப்படித்தான் இந்த நடிகையின் கூச்சமும் அவர் போக்கியிருக்கிறார். ஆனால் அந்த படத்தில் இவருக்கு ஜோடியாக அறிமுகமான அந்த கதாநாயகனுக்கு இந்த நடிகையுடன் காதல் காட்சிகளில் நடிப்பதில் ரொம்ப தயக்கம் இருந்திருக்கிறது. ஏன்னா அவருக்கு அது முதல் படம் என்பதால் ரொம்ப நெளிந்திருக்கிறார், சொதப்பி இருக்கிறார், திரும்ப திரும்ப ரீடேக்ஸ் வாங்கியிருக்கிறார்.
டைரக்டர் புரிந்து கொண்டார். டூ ஹவர்ஸ் பேக்கப் என்று யூனிட்டில் சொல்லிவிட்டு அந்த தான் அறிமுகப்படுத்தும் கதாநாயகன் கிட்ட, நீ போய் அந்த ரூமில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு வா என்று அவரை அனுப்பி வைத்துவிட்டு, கூடவே இந்த நடிகையை பார்த்து நீயும் அங்கே போய் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு வா என்று அனுப்பி வைத்து விட்டார். இரண்டு மணி நேரம் கழித்து வெளியே வந்த அந்த கதாநாயகனின் முகத்தில் ஆயிரம் வாட்ஸ் பல்பு வெளிச்சம். அதன் பிறகு அவருக்கு கூச்சம் போய்விட்டது. ரொம்ப ரொமான்ஸ் காட்சிகளில் சகஜமாக நடிக்க ஆரம்பிச்சிட்டார். ஒரே டேக்லேயே ஓகே வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. பொதுவாக நடிகைகள் பிரபலமானதற்கு பிறகு அவர்களுக்கு தொழிலதிபர்கள்கிட்ட இருந்தும் அரசியல் பிரமுகர்கள்கிட்ட இருந்தும் அழைப்புகள் வருவது வழக்கம். அந்த அழைப்புகளை ஏற்றுக்கொள்வதும் நிராகரிப்பதும் அந்த நடிகைகளினுடைய இஷ்டம். பல நடிகைகள் ஏற்றுக்கொள்வது உண்டு. அப்படித்தான் இந்த நடிகையும் தனக்கு தொழிலதிபர்கள்கிட்டேருந்து வந்த அழைப்புகளை தட்டாமல் ஏற்றுக்கொண்டார். அது மட்டுமல்ல, அரசியல் பிரமுகர்கள் கூடவும் நெருக்கத்தை வளர்த்து கொண்டார். அன்றைக்கு தமிழக அரசியலிலும் தேசிய அரசியலிலும் ஒரு சேர செல்வாக்கு பெற்றிருந்த வயது மூப்பு கொண்ட அந்த தலைவர் கூடவும் இருந்து அவரை இந்த நடிகை மகிழ்வித்திருக்கிறார். இந்த நடிகை மட்டுமல்ல, இவருடைய அக்கா நடிகையும் மகிழ்வித்திருக்கிறார். அன்றைக்கு தமிழக அரசியலில் மிகப்பெரிய சக்தியாக விளங்கிய தலைவர் கூடவும் இந்த சகோதரி நடிகைகள் நெருக்கம் வளர்த்து கொண்டார்கள். அதன் மூலமாக தங்கள் செல்வாக்கையும் வளர்த்து கொண்டார்கள். சொந்தமாக ஸ்டூடியோ வாங்குவது, ஹோட்டல் கட்டுவது, திருமண மண்டபம் கட்டுவது என்று தங்களுடைய வணிக வலைகளை, பிஸ்னஸ் லிங்குகளையும் வளர்த்து கொண்டார்கள்.
இந்த நடிகைக்கு சுமார் பத்து ஆண்டுகளில் நூற்றி ஐம்பது படங்களுக்கு மேல் நடித்து விட்டார். இது இந்திய அளவில் நடிகையின் பட வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெக்கார்ட் பிரேக் என்று கூட சொல்லப்படுகிறது. பத்து ஆண்டுகளில் சுமார் நூற்றி ஐம்பது படங்களுக்கு மேல் நடித்து முடித்தவர் போதும் என்று முடிவெடுத்து காலாகாலத்தில் கல்யாணம் செஞ்சு செட்டில் ஆகிடணும், காலத்தை இளமையை தவற விட்டு விட்டால் அதன் பிறகு நல்ல மன வாழ்க்கை அமையாது என்ற சூட்சுமம் புரிந்து கொண்ட நடிகை தன் இளம் வயதிலேயே ஒரு முன்னணி கதாநாயகியாக திகழும் போதே ஒரு ஸ்டார் ஹோட்டல் அதிபரான தொழிலதிபரை திருமணம் செய்து கொண்டார். அந்த திருமணத்திற்கு முன்பாக திருமண அழைப்பிதழை கொடுப்பதற்காக தன்னை அறிமுகப்படுத்திய இயக்குனரை தேடிப்போனார் நடிகை. அப்போது அந்த இயக்குனர், நீ கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கு பிறகு உன்னை நான் கூப்பிட முடியாது, அதனால் இன்னைக்கு ராத்திரி கடைசியாக என் கூட இருந்துட்டு போ என்று சொல்லியிருக்கிறார். குருவின் அந்த வேண்டுகோளை அல்லது விருப்பத்தை இம்மையும் பிசகாமல் நிறைவேற்றி வைத்தார் நடிகை என்று சொல்லி நம்மை அதிர வைத்தார் அந்த சீனியர் சினிமா ஜேர்னலிஸ்ட். அதன் பிறகு திருமணத்திற்கு பிறகு கோடிகளும் கோடிகளும் ஒன்று சேர்ந்தது. இவர்கிட்டேயும் ஏற்கனவே நிறையா சொத்து பத்து இருந்தது. இவர் கணவரும் தொழிலதிபர். எனவே மிகப்பெரிய கோட்டீஸ்வரி ஆனார். இன்றைக்கு சென்னை, கேரளா, மும்பை என மூன்று இடங்களில் இந்த தம்பதிக்கு சொந்தமான ஸ்டார் ஹோட்டல்கள் இயங்கி வருகின்றன. இது தவிர திருமண மண்டபங்கள், ஸ்டூடியோக்கள் என செல்வச் செழிப்பில் கொழிக்கிறார் நடிகை.
இன்றைக்கு இவர்களுடைய, அதாவது இந்த நடிகை தம்பதியின் நிறுவனங்களில் பணியாற்றுகிறவர்கள் சுமார் ஆயிரம் பேர் என்று சொல்லப்படுகிறது. இந்த நடிகைக்கு இரண்டு மகள்கள் பிறந்தார்கள். இரண்டு மகள்கள் இரண்டு மகள்கள் மற்றும் ஒரு மகன் பிறந்தார். இரண்டு மகள்களையும் தன்னைப் போலவே பெரிய நடிகையாக்கி பார்க்க வேண்டும் என்று இவர் ஆசைப்பட்டார். இவர் கோலிவுட்டின் செல்வாக்கு பெற்ற முன்னணி கதாநாயகியாக இருந்தவர் என்றாலும் ஏனோ இவருடைய இரண்டு மகள்களுக்குமே போதிய பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. ரெண்டு பொண்ணுங்களுமே தமிழில் ஒன்று இரண்டு படங்கள் நடிச்சிருக்காங்க, மலையாளத்தில் ஒன்று ரெண்டு படங்கள் நடிச்சிருக்கலாம், அவ்வளவுதான். பெருசாக வாய்ப்புகள் எதுவும் வரலை. எனவே தன் மூத்த மகளுக்கும் இதற்கு மேலே அவரை, அந்த பெண்ணை, மகளை பெரிய நடிகையாக்க வாய்ப்பு கிடையாது என்பதை உணர்ந்து கொண்ட இந்த அம்மா நடிகை அந்த மூத்த மகளுக்கு கடந்த ஆண்டில்தான் திருமணம் செய்து வைத்தார். அந்த திருமணத்தின் ஒரு தொழிலதிபரை திருமணம் செய்து வைத்தார். அந்த திருமணத்திற்கு வரதட்சணையாக ஐநூறு பவுன் நகைகளும் தனக்கு சொந்தமான ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டலும் மூன்று நட்சத்திர உணவகத்தையும் வரதட்சணையாக கொடுத்திருக்கிறார் இந்த அம்மா நடிகை. எனக்கு யார் மீதும் பகைமையோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. நான் பேசி வருகிற செய்திகள் இரண்டு நோக்கங்களுக்கானவை. ஒன்று, எந்த நடிகனையும் நடிகையையும் தேவனாகவோ தேவதையாகவோ வழிபாடு செய்யாதீர்கள். இது ஹீரோ ஹீரோக்களுக்கு மட்டுமல்ல, டைரக்டரே கூட அவர் படம் நல்லா இருக்குன்னாக்கா நீங்கள் ரசிங்க, கொண்டாடுங்க. ஆனால் அதுக்காக அவர் சொல்கிறதெல்லாம் வேத வாக்கு என்று அந்த டைரக்டர்களின் பின்னால் கண்மூடித்தனமாக போகாதீர்கள். எல்லோரும் சராசரி பலவீனங்கள் கொண்ட மனிதர்கள்தான். இரண்டாவது, சினிமாவில் நடிக்க விரும்பும் பெண்களுக்கும் புதிதாக நடிக்க வந்திருக்கும் பெண்களுக்கும் இந்த துறையின் ஆழ அகலங்களை எடுத்துச் சொல்லி புரிய வைக்கும் விழிப்புணர்வுக்காகவும் தான் நான் வீடியோக்களை பேசி வருகிறேன். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.